வணக்கம். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட விரும்பும் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர்களிடமிருந்து 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் கட்டணமில்லா விருப்ப மனு கடந்த 10/12/2025 முதல் 15/12/2025 வரை பெறப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில், பூர்த்தி செய்யப்பட்ட விருப்ப மனு படிவங்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிலோ அல்லது மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியிலோ சமர்ப்பிக்கப்பட வேண்டிய கடைசி நாள் தற்போது டிசம்பர் 31, 2025 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பதை காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்திருந்தார். அந்த வகையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து காங்கிரஸ் தொண்டர்கள் விருப்ப மனு அளிக்க சத்தியமூர்த்தி பவனுக்கு வருகை தருவதை பார்க்க முடிகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட 37 வருடங்களாக காங்கிரஸ் கட்சியில் பயணித்து வரும் திரு அர்ஜுனன் அவர்கள் விருப்ப மனு தாக்கல் செய்தார்.
திருமயம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக விருப்ப மனு கொடுத்துள்ளோம். திருமயம் சட்டமன்ற தொகுதி ஐயா தீரர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுடைய தொகுதி. இந்த திருமயம் சட்டமன்ற தொகுதியில் 6 முறை இது சட்டமன்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்ற தொகுதி, காங்கிரசினுடைய வெற்றி தொகுதி. இந்த திருமயம் சட்டமன்ற தொகுதியை எங்களது தலைவர்கள் பெற்றுக் கொடுத்து எங்களது வெற்றி வாய்ப்பினை உறுதி செய்ய வேண்டி இங்கு நாங்கள் விருப்ப மனு கொடுத்துள்ளோம். வெற்றி வாய்ப்பு காங்கிரசுக்கு பிரகாசமாக உள்ள தொகுதி திருமயம் சட்டமன்ற தொகுதி. ஏனென்றால் பொது சேவைகள் நாங்கள் பல புரிந்துள்ளோம். எங்களது கட்சி மிகவும் அதிக உறுப்பினர்களை சேர்த்து வலுவாக உள்ள தொகுதி திருமயம் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை அனைத்து தலைவர்களும் இந்த முறை பெற்றுத்தந்து எங்களது வெற்றியை உறுதி செய்தபடி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வலுவான கட்சி அப்படின்றீங்க, வலுவான கட்சி அப்படின்றீங்க,
எங்களுடைய சொல்லுங்க,
வலுவான கட்சின்றீங்க, தனித்து நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது தலைவர்கள் முடிவு செய்வார்கள். கூட்டணி, எங்களது கூட்டணி தலைவர்கள் முடிவு செய்வார்கள். எங்களது முன்னாள் நிதியமைச்சர் ஐயா ப. சிதம்பரம் அவர்களுடைய தொகுதி, எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் இருமுறை எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதி. அதனால் இந்த தொகுதி எங்களுடைய வெற்றி வாய்ப்பு வலுவாக சிறப்பாக உள்ளது.
உங்க தொகுதியில மக்கள் தொகை எவ்வளவு பேர் இருக்கிறாங்க சார்? உங்க தொகுதியை பொறுத்த வரைக்கும் வாக்காளர்கள் எவ்வளவு பேர்?
ஏறத்தாழ
2,10,000
ஏறத்தாழ 2,10,000 ஓட்டுக்கு மேல் இருக்கிறது.
உங்க தொகுதியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பிரச்சனைனா என்ன பிரச்சனை சார்? தீராத பிரச்சனை, இது வரைக்குமே தீரலைங்க அப்படின்றது
அப்படிங்கிறது அந்த மாதிரி தீராத ஒன்றும் இல்லை.
அது மாதிரி இல்லை. அது காரணம் என்னன்னா, எங்களது தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினரும் தீர்த்து வச்சிருக்காங்க அனைத்து பிரச்சனைகளையும். அதனால தீராத பிரச்சனைன்னு ஒன்றும் கிடையாது, எல்லாம் சிறப்பா இருக்கு.